Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது rasi palangal, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான rasi palangalஐ இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. ஸோ இந்த வீடியோ நீங்க கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சந்தாதாரராக மாறல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டனை ஆல் பட்டனை எல்லாரும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. எல்லாருமே வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்பதான் புதிய வீடியோக்கள் சுட சுட உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் முப்பத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் ஆடி அமாவாசை தினம் நண்பர்களே. தந்தை இல்லாதவர்கள் அவர்களது தந்தைக்கு தர்ப்பணம் செய்யறதுக்கு உகந்த நாள் இன்றைய தினம் தான் நண்பர்களே. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்துல வந்து இன்றைய தினம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. ஐந்து குடையவன் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இது மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. இன்றைய தினம் இரண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகுவுடன் குரு பகவான் சேர்ந்து காணப்படுகிறாருங்க. அதுவும் நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். இந்த மாதிரியான சிறந்த அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்கள் மூலமாக உங்களது குழந்தைகளுக்கு அதிகமான வளர்ச்சிகள் உண்டுங்க. உங்க குழந்தைகள் படிக்கக்கூடிய வயதில் இருந்தால் அவர்களுக்கு அவர்களின் கல்வி முன்னேற்றம் இன்றைய தினம் உங்கள் மூலமாக சிறப்பாக அமையும். அல்லது அவர்கள் வேலை தேடும் இளைஞர்களாக இருந்தால் நல்ல வேலைவாய்ப்பு உங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே பிள்ளைகள் வளர்ச்சிக்காக நீங்கள் கை கொடுத்து உதவக்கூடிய ஒரு அற்புதமான மனமகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அமைகிறது. எனவே அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். காலை நேரத்தை மட்டும் கொஞ்சம் கவனமா நீங்க வந்து வேலை செய்ய வேண்டியது அவசியம். மாலை நேரம் உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பராக அமையும் நண்பர்களே. எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படலாங்க. அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க குழந்தைகளுக்காக நீங்க என்ன வேணா ட்ரை பண்ணலாங்க. உங்க குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு வேற லெவல்ல உங்களுக்கு வெற்றிகளை பெற்றுத் தருவதற்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். இப்பொழுது குழந்தை இல்லாத இளம் தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்கள் வீட்டிலிருந்து புதிய வருகை ஏற்படும். புதிய ஒரு குழந்தை வருவதனால, குடும்ப உறுப்பினர் வருவதனால கண்டிப்பாக அனைவருமே ஆனந்தமாக இருப்பாங்க. ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கிறவங்களுக்கு இரண்டாவது குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு வலுவாக இருக்கிறது. எனவே மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. குழந்தை செல்வம் உங்கள் வீட்டுல வந்து கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். மதியானத்திற்கு மேல உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய மனக்கலக்கங்கள் எல்லாமே அகலக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை தான் இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாளுங்க. அலுவலக பணிகள்ல உங்களை நம்பி புதிய பொறுப்புகள் தருவாங்க.
மிகப்பெரிய உயர் பதவிகள் கூட உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தினம் பண வரவுகளும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செல்வம் வந்து சேரக்கூடிய யோகமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுகிறது. உங்க குடும்பத்துல வந்து மகிழ்ச்சியாக சில நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. ஆரோக்கியமாக இருப்பீங்க. குடும்பத்திலும் நல்ல ஒரு அமைதி உண்டு. குடும்ப ஆரோக்கியம் இன்னைக்கு மிக மிக சிறப்பாக அமையக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய நபர்கள் இன்னைக்கு நிறைய பேர் அறிமுகமாகறதுனால நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. அன்பு இன்னைக்கு அதிகமாக உங்களுக்கு காணப்படுகிறது. புதுமையான நிறைய விஷயங்களை இன்னைக்கு ஆர்வமா நீங்க கத்துக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தோடு நீங்க இன்னைக்கு செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகள்ல நீங்க கேட்ட சில சலுகைகள் இன்னைக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்கள் உங்க வாழ்க்கை துணைவர் வழியில நல்ல ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு வியாபாரிகளாக இருக்கீங்க அப்படின்னா உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவல் ஒத்துழைப்பு கிடைக்கும். எனவே இன்றைய தினம் அதன் மூலம் உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். வியாபாரிகள் முகத்தில் சந்தோஷம் உண்டுங்க. வேலையாட்கள் பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் என அனைவரிடமும் நீங்க இன்னைக்கு விட்டு கொடுத்து போறது நல்லது நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு முழுமையாக உங்களுக்கு அதன் மூலமாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் மனசில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் ஆசைகள் சிலவற்றை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளுங்க, அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கை இன்னைக்கு மிக மிக இனிமையாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்களது தேவைக்கு அதிகமான ஒரு நல்ல சந்தோஷத்தை நீங்க வந்து காதல் வாழ்க்கையில பெற முடியும். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு காதல் வாழ்க்கை உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் இன்னைக்கு கண்டிப்பாக பெருகும். அது குறித்த முயற்சிகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். முடிந்த அளவுக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் போதுமான நேரத்தை நீங்கள் ஒதுக்குவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கே எந்த தூண்டுகோலாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. மேலும் நம் தன்னம்பிக்கையோடு செயல்படணும். கொஞ்சம் ஃபிளெக்சிபிளாக விட்டு கொடுத்து போகணும். வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மை கண்டிப்பாக நீங்கள் பெறணும் அப்படின்னா மனசுல தன்னம்பிக்கையை நீங்கள் எடுத்துக்கிட்டு கூடவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே வந்து ஒரு தூண்டுகோலாக இருந்துகிட்டே இருக்கணும். அப்போதான் நீங்க வந்து இதை ஃபிளெக்சிபிலிட்டியை நீங்க இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. மிக முக்கியமாக நெகட்டிவான விஷயங்களை நீங்க தவிர்த்து விடணுங்க. கோபம் மற்றும் வெறுப்பு, பொறாமை, பழிவாங்குதல் போன்ற நெகட்டிவான உணர்ச்சிகளை விட்டொழிக்க தயாராகுங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் சூப்பரான நல்ல வாழ்க்கை காத்திருக்குங்க. நீங்கள் யூகிக்கக்கூடிய விஷயங்கள், உங்களுடைய தேர்வுகள் எல்லாமே இன்னைக்கு எதிர்பாராத வகையில் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தரும். அதனால உங்களுக்கு நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படும் நண்பர்களே. இந்த தினம் உங்களது சகோதர சகோதரிகளின் ஆதரவு உங்களுக்கு வேற லெவலில் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறது. வியாபாரிகளுக்கு நல்ல நாளுங்க. எதிர்பாராத திடீர் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தினம் நீங்கள் வந்து ஓய்வு நேரத்துல உங்களுக்கு பிடித்தமான புத்தகங்களை படிக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மிக மிக ஆனந்தமான ஒரு நாளாக நீ மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. திருமண வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் உண்டு. ஏன்னா இன்றைக்கு உங்க வாழ்க்கை துணைவர் அவரால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்வார். அது உங்களுக்கு மிக மிக நன்மை ஏற்படுத்தி தரும். ஆனந்தமான ஒரு குடும்ப வாழ்க்கை காத்திருக்குங்க. தித்திக்கும் இல்லற வாழ்க்கை காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனமகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் நீங்கள் மிக மிக சிறப்பான வகையில் மதிய மதியத்துக்கு மேல எல்லா குழப்பங்களும் நீங்கி மிகச்சிறப்பாக இருப்பீங்க. எனவே அற்புதமான ஒரு நாளுங்க. குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் இன்னைக்கு என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று கோல்டு கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் ஃபோர், நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம மீனராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையின் வழியாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க, நல்ல ஆதாயம் உண்டு. இன்றைய தினம் புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகறதுனால நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. எனவே குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். சொசைட்டியிலும் உங்களுக்கு நண்பர்களோட அறிமுகங்கள் புதிதாக நிறைய கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள்கள், நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாமே செஞ்சு தர தயாரா இருப்பாங்க. எனவே குடும்ப உறுப்பினர்கள் உதவிகள் நீங்கள் நாடலாம். மேலும் நீங்கள் மனசுல நீண்ட நாளாக வச்சிருக்க ஆசைகள் சிலவற்றை நிறைவேற்றிக் கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகும். எனவே ஆசைகளும் நிறைவேறும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அமையும். தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நாளுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்கள் இன்னைக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம். நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரிடமும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக நல்ல ஒரு கெத்தாக இருக்கும் நண்பர்களே. சில சலுகைகள் நீங்க கேட்டபடி கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கும் கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். புதுமையான நிறைய விஷயங்களை நீங்க ஆர்வமா இன்னைக்கு இருப்பீங்க. மனசுல அன்பு அதிகமா செலுத்தக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.